Taste Daily. Taste the Daily.
உழைச்சு அந்த கட்சியில் ஒரு பதவி வாங்கிட்டா அடுத்த கேள்வி என்ன தெரியுமா வரும்? சொல்றது ஏதோ சமரசம் செஞ்சிருப்பா, அந்த பதவியை வாங்கியிருப்பா. இது வெளியிலேருந்து வரக்கூடிய விமர்சனங்களாகவும் இருக்கும், பொதுவாக வரும். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ இருக்கும், அவங்க எவ்வளோ போராடி இருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து குடும்பத்துக்கு லேந்து வந்து விட்டு கொடுத்து வந்திருப்பாங்க. அப்ப நமக்குள்ள அந்த ஒற்றுமை இருக்கணும். அந்த ஒற்றுமை இருந்ததுன்னா என்ன குரூப்பிசங்க உங்களுக்கு எதிர்த்தாப்புல என்ன பண்ணிட போறாங்க, என்ன மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க, ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இருக்கும் நம்ம மேல. அதுவும் இப்ப சோசியல் மீடியா வேற வந்துருச்சு இல்லையா, அதுல பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. உங்க மேல அவங்களுக்கு பிடிக்கலையா, காழ்ப்புணர்ச்சியா, கமெண்ட் மேல கமெண்ட் போட்டு தள்ளுவான். நேரா நமக்கு இருக்கக்கூடிய அது என்னது, அந்த ஒழுக்கம், நம்மளுடைய நடத்தை. அங்க அடி, எவ்வளோ தூரம் நீ அடி அடின்னு அடிக்கிறியோ அந்த ரத்தம் பட்டு காயப்பட்டு அவ சுருண்டு விழுந்து இனிமே வேணான்னு நினைக்கணும், இனிமே அவ எந்திரிச்சு வரவே கூடாது. அதுதான் நோக்கம், அவங்களோட நோக்கம். ஆனா அந்த அடிக்கு பல மடங்கு நம்ம இப்ப திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே சோசியல் மீடியா நமக்கு ஓப்பன் கேட் நமக்கு இருக்கு. உங்களுடைய திறமைகள் என்ன, நீங்க கட்சிக்கு என்ன போராட்டம், நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கட்சிக்கு என்ன உழைச்சிருக்கீங்க, அறிவியல் பற்றி உங்களுடைய புரிதல் என்ன, மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்ல உங்களுக்கு என்ன வந்து முரண்பாடு இருக்கு, எல்லாத்தையும் நீங்க ஓப்பனா சொல்லலாம் சோசியல் மீடியால. அப்ப பாக்குற மக்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. எவன் கமெண்ட் போட்டு நம்மளை வந்து முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பதிலடியா அதே சோசியல் மீடியால நீங்க சொல்ற விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் மூலமா பக்கபலமா வருவாங்க. உங்க மேல கை வச்சா பின்னாடி ஒரு கூட்டமே கேள்வி கேட்கும், எதுக்கு நீ வச்ச அப்படின்னு. பின்னாடி பக்கபலமா உங்களுக்கு வந்து நிற்கும். அதனால நம்ம அதை கண்டும் மிரள வேண்டாம், மிரண்டு போக வேண்டாம். எல்லா பெண்களுடைய முகம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிங்கம் மாதிரியே இருக்கு. சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்ற மாதிரி அழகான சிங்க கூட்டம், அரியணையை நோக்கி நகரப்போகும் கூட்டம் இது. அரசியல் அப்படிங்கும்போது இது ஒன்றும் புதிதல்ல. வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களுக்கு இல்லாத துணிச்சலா, தைரியமா, எவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட வீராங்கனை சாவித்ரிபாய் பூலே, முதல் ஆசிரியர், பெண் ஆசிரியர். அவங்க பெண் கல்விக்காக பாடுபட்டவங்க. அந்த பெண் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு பள்ளிக்கு போவாங்களாம். போகும்போது ஒரு புடவை அணிஞ்சுக்கிட்டு போவாங்களாம். அதுக்கப்புறமா பள்ளியை அடைஞ்சதற்கு பிறகு பையில இன்னொரு செட்டு புடவை வச்சுருப்பாங்க. அந்த புடவையை மறுபடியும் மாற்றிப்பாங்களாம். ஏன்? அந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடக்குது? ஆதிக்க சாதியினரும் அப்ப இருந்த பழமைவாதிகளும் சேற்றையும் மலத்தையும் அள்ளி வீசுவாங்களாம். அப்ப அதை தாங்கிக்கிட்டு பெண்களுக்கு கல்வி முக்கியம் அப்படின்னு போராடினவங்க. அதுவும் அரசியல் தான்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு எல்லாரும் நம்மெல்லாம். அவங்க அன்னைக்கு போராட்டம் பண்ணது தான். மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்த மகளிர் அணியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க 1984ஆம் ஆண்டு. ஒரு தொலைநோக்கு பார்வை பாருங்க. அப்பவே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த அரசியலுக்கு பெண்கள் எவ்வளவு முக்கியத்துவம், பெண்கள் அரசியல் விழிப்புணர்வு பெறணும், நாளைக்கு அவங்க கண்டிப்பா அதிகாரத்துக்கு வரணும், இன்னைக்கு நம்ம போடுற விதை ரொம்ப முக்கியம்னு அவங்க நினைச்சிருக்காங்க. அந்த விதை தான் இன்னைக்கு விருட்சமா வந்து வளர்ந்துருக்கு. சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் பத்தியும் சொல்லணும். அவங்க நினைச்சிருந்தா ஓரமா ஒதுங்கி இருக்கலாம். ஆனா கணவர் விட்டு சென்ற அந்த கட்சியை நம்ம பாதுகாக்கணும், அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைச்சு அதை வழி நடத்திட்டு போயிருக்காங்க. ஏங்க, அப்ப இல்லாத சீனியர்ஸ் ஜூனியர்ஸ் பிரச்சனையா? அதுவும் தேசிய கட்சியில அதையெல்லாம் தாண்டி வழி நடத்தி எப்படி கட்சியை கொண்டு போய் அரியணையில் அமர வச்சிருக்கிறாங்க. ஒரு 15 கட்சிகளை சேர்த்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு வந்து அப்போ கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அரவணைச்சு கொண்டு போறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு ஆளுமை மிக்க தலைவர்னா இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை நம்ம காட்டுறோம். அதே மாதிரி சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தான் இருந்திருக்கிறார். அப்ப அரசியல்ல பெண்களுடைய பங்கு என்ன? அப்ப எந்த இடத்துல சிக்கல் வருது அரசியல்ல? கடந்த 2024 தேர்தலில் நம்முடைய அந்த வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள் 66%. ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இருந்திருக்கிறோம். யாரு வரணும் அப்படிங்கிற நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கிறோம். ஆனா உள்ள போன நாடாளுமன்றத்தில் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? சுமார் 73 எம்பிக்கள். தமிழ்நாட்டிலையும் பெண் வாக்காளர்கள் அதிகம்தான். இங்க எத்தனை எம்எல்ஏக்கள் உள்ள உட்கார்ந்துருக்கிறாங்க? 12 எம்எல்ஏக்கள். அப்ப யார் வரணும்னு நிர்ணயிக்கிற இடத்துல இருக்கிறோமே, ஆனா நமக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுதா? அதை நோக்கி நகர்றோமா? அப்ப என்ன சிக்கல் வருது அங்க? அரசியல் அப்படின்னாலே உனக்கு அரசியல்லாம் செட் ஆகுமா? அங்க கட்சி நடனா ஒரு கோஷ்டி பூசல் இருக்கும், ஒரு கட்ட பஞ்சாயத்தை நம்ம வெளிப்படையா பேசுவோம், இதுதான் கட்சின்னு வெளியில பார்வை இருக்கும் இல்லையா? ஒரு கட்ட பஞ்சாயத்தே நடக்குங்க. கட்சி அப்படின்னு சொன்னா அங்க அடிச்சுக்குவாங்க, நீ போய் விலக்கி விட முடியுமா? ஒரு பெண் உன்னால முடியுமா? எல்லா பிரச்சனைகளையும் உன்னால சமாளிச்சிட முடியுமா? ஒரு மீட்டிங்னு இருந்தா நீ நேரம் பார்க்காம நீ போகணும். ஆயிரக்கணக்கில் எல்லாரும் இருப்பாங்க ஆண்கள், அவங்களுக்கெல்லாம் நீ வந்து இடையில நீ போய் நிற்கணும். அங்கே சக நம்ம கட்சி சார்ந்தவங்க இருந்தால் கூட, அங்கே எல்லா பாலியல் அத்துமீறல்கள் நடந்தால் கூட நம்ம பொறுத்துக்கணும். நம்ம நிறைய வீடியோவும் பார்த்துட்டோம், நிறையா ஒரு வீடியோ பார்த்துருக்குறோம். நம்ம தலைவராக அரசியலில் இருந்தால் கூட போகிற போக்கில் தட்டிட்டு போகிற அந்த வீடியோலாம் வெளி வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் உனக்கு இருக்கும், உனக்கு தேவையா அரசியலில் போகிறதுக்கு? பேசாமல் நீ வந்து டீச்சர் ஆகிடு, ஒரு பேங்குக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கட்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம், உடச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறது அப்படின்னா அதுக்கான வியூகத்தை வளர்த்துக்கிட்டு நம்ம வந்துட்டோம், இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டோம் நம்ம. நீ எத்தனை காலம் தான் இதையே சொல்லிட்டு இருப்ப, இதை தாண்டி என்னால் என்ன பண்ண முடியும், சேஃப்டியாக நேர்மையாக என்னால் என்ன பண்ண முடியுங்கிறத காட்டிட்டோம் நம்ம. அப்போ நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது. என்ன மிஞ்சி போனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இருக்கும் நம்ம மேலே. அதுவும் இப்போ சோஷியல் மீடியா வேறு வந்துருச்சு இல்லையா, அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. உங்கள் மேலே அவங்களுக்கு பிடிக்கலையா, காழ்ப்புணர்ச்சியா, கமெண்ட் மேலே கமெண்ட் போட்டு தள்ளுவான். நேராக நமக்கு இருக்கக்கூடிய அது என்னது, அந்த ஒழுக்கம், நம்மளுடைய நடத்தை. அங்கே அடி, எவ்வளோ தூரம் நீ அடி அடின்னு அடிக்கிறியோ அந்த ரத்தம் பட்டு காயப்பட்டு அவ சுருண்டு விழுந்து இனிமே வேணான்னு நினைக்கணும், இனிமே அவ எந்திரிச்சு வரவே கூடாது. அதுதான் நோக்கம், அவங்களோட நோக்கம். ஆனால் அந்த அடிக்கு பல மடங்கு நம்ம இப்போ திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதே சோஷியல் மீடியா நமக்கு ஓப்பன் கேட் நமக்கு இருக்கு. உங்களுடைய திறமைகள் என்ன, நீங்கள் கட்சிக்கு என்ன போராட்டம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, கட்சிக்கு என்ன உழைச்சிருக்கீங்க, அறிவியல் பற்றி உங்களுடைய புரிதல் என்ன, மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய திட்டங்களில் உங்களுக்கு என்ன வந்து முரண்பாடு இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம் சோசியல் மீடியாவில். அப்போ பார்க்குற மக்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எவன் கமெண்ட் போட்டு நம்மளை வந்து முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பதிலடியாக அதே சோசியல் மீடியாவில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் மூலமாக பக்கபலமாக வருவாங்க. உங்கள் மேலே கை வச்சா பின்னாடி ஒரு கூட்டமே கேள்வி கேட்கும், எதுக்கு நீ வச்ச அப்படின்னு. பின்னாடி பக்கபலமாக உங்களுக்கு வந்து நிற்கும். அதனால நம்ம அதை கண்டும் மிரள வேண்டாம், மிரண்டு போக வேண்டாம். ஸோ சாதகமான சூழ்நிலை தான் நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அதை மீறி என்ன பிரச்சனை, இன்னொன்று என்ன நம்ம யோசிக்கிறோம், ஒரு நம்பிக்கையோட வர்றவங்களுக்கு நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்து கை கொடுத்து தூக்கி விடணும். இன்னைக்கு இளைய தலைமுறை அரசியலுக்கு வர்றாங்க, படிக்கிறாங்க, அரசியலை ஒரு துறை எடுத்து அதை படிக்கிறாங்க, படிச்சுட்டு அதில் வந்து தெளிவோடு வர்றாங்க. இன்னைக்கு ஆர்வம் இருக்கு, வர்றவங்களை நம்ம அரவணைச்சு போகணும்.
நம்ம கட்சிக்குள்ள புதுசா வர்றாங்க அப்படின்னா நம்ம கை தூக்கி விடணும். எதை நம்பி வர்றாங்க அவங்க? நீங்க இருக்கீங்கிற நம்பிக்கையில வர்றாங்க, நீங்க கை தூக்கி விடுவீங்கிற நம்பிக்கையில வர்றாங்க, நீங்க பாதுகாப்பா இருப்பீங்கிற நம்பிக்கையில வர்றாங்க. அந்த நம்பிக்கையில வர்றவங்களை நம்ம எல்லாம் சேர்த்து ஒரு ஒற்றுமையை காட்டணும். இப்ப நான் ஏதாவது ஒரு பிராக்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண்களுக்குள்ளேயும் இருக்கும், அது ஆண்கள் கிட்ட வெளியில வர்றதை தாண்டி பொதுவாகவே இந்த கருத்து தான். உழைச்சு அந்த கட்சியில ஒரு பதவி வாங்கிட்டா அடுத்த கேள்வி என்ன தெரியுமா வரும்? சொல்றது, ஏதோ சமரசம் செஞ்சிருப்பா, அந்த பதவியை வாங்கியிருப்பா. இது வெளியிலேருந்து வரக்கூடிய விமர்சனங்களாகவும் இருக்கும், பொதுவாக வரும். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ இருக்கும், அவங்க எவ்வளோ போராடி இருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து குடும்பத்துக்கு லேந்து வந்து விட்டு கொடுத்து வந்திருப்பாங்க. அப்போ நமக்குள்ள அந்த ஒற்றுமை இருக்கணும். அந்த ஒற்றுமை இருந்ததுன்னா என்ன குரூப்பிசங்க உங்களுக்கு எதிர்த்தாப்புல என்ன பண்ணிட போறாங்க? அந்த குரூப்பிசத்தை எல்லாத்தையுமே உடைச்சு தள்ளிட முடியும் நம்மளால. அப்ப நமக்குள்ளேயே நம்ம ஒற்றுமையாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்தாதான் நமக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப ஏன் வந்து நமக்கு வந்து சீட்டு கம்மியா இருக்கு அப்படின்னா, பொதுவா சமூகத்துடைய பார்வையும் எப்படி இருக்கு? ஒரு பெண் வந்தா, பெண் அப்படிங்கிறவ வந்து ரொம்ப வந்து மென்மையானவ, அவளால் வந்து பிரச்சனைகளை கையாள தெரியுமா, அவ வந்து சமரசம் பண்ணிட்டு போயிடுவா, சாஃப்டாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறதுனால தான் நிர்ணயிக்கிற இடத்துல நம்ம இருந்தால் கூட நம்ம தொகுதியில் ஒரு பெண் நிற்கிறாங்கன்னா நம்ம ஓட்டு போட்டுடுறோமா, இந்த சமூகத்தில் அதை சூஸ் பண்ணுறாங்களா? அப்போ என்னன்னா இந்த காரணங்கள் தான். ஆனால் பிரச்சனைகளை கையாளுறதுல தேர்ந்தவங்க நம்ம, மனதளவுல வலிமையானவர்கள் நாங்கள், பெண்கள் வலிமையானவர்கள். அப்போ இதை நம்ம நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தகுதியை வளர்த்துக்கணும், திறமையை வளர்த்துக்கணும். அந்த இடத்துல கட்சியை பொறுத்த வரைக்கும் XRY இந்த தொகுதியில நின்னா யார் ஜெயிப்பா, அதுதான் பார்ட்டிக்கு தேவை. அப்போ அந்த இடத்துல நீங்க நல்லபடியா செயல்பட ஆற்றி மக்களுடைய பணியாற்றி உங்களால் அந்த வெற்றியை தர முடியும் அப்படின்னா கட்சியே உங்களுக்கு அந்த சீட்டை கொடுப்பாங்க. அப்ப சமூகத்துடைய பார்வையும் மாறணும், கட்சிக்கு நீங்க உங்களுடைய திறமையையும் நம்ம நிரூபிக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். பொதுவா இந்த பொருளாதார பின்புலம் அப்படிங்கிறதும் ஒரு சிக்கல் தான். இப்போ இந்திரா காந்தி அவர்களும் வந்து ஒரு கல்வியில சிறந்த ஒரு குடும்பம், பாரம்பரிய குடும்பத்தில் வந்தாலும் உடனே எல்லாத்தையும் எளிதாக அடைஞ்சிட்டாங்களா? அவங்களும் எவ்வளவோ போராட்டங்களை சந்தித்து தான் நம்ம வர முடிஞ்சது.
அப்படி இருக்கும்போது எளிய பெண்கள் அரசியலுக்குள்ள வர முடியுமா? இது ஒரு கேள்வி. ஒரு அண்ணனோ அல்லது அவருடைய அப்பாவோ ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா உள்ள வந்துடலாமான்னு அவங்களுக்கும் போராட்டங்கள் இருக்கு. எல்லாருக்கும் போராட்டங்கள் இருக்கு. உடனே தங்க தாம்பாளத்துல கொடுத்து யாரும் வரவேற்க போறது கிடையாது. அவங்கவுங்க சுய திறமையில நிரூபிச்சு வரும்போது தான் அவங்களுக்கான அந்த இடம் இருக்கு. அப்ப ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க தான் வரணுமா? கிடையாது. எளிய பெண்களும் இன்று அரசியலுக்கு வரலாம், தாராளமாக வரலாம். அவங்களுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. அந்த தைரியம், மனோ தைரியம், திறமை இருக்கும்போது அவங்களும் தாராளமா வர முடியும். என்ன ஒரு கட்சியில சேர்றாங்கன்னா ஆணா இருந்தா அவர் சம்பாதிப்பாரு, அவரோட தேவைக்கு அவர் வந்து ஒரு ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு வந்து கட்சி ஆஃபீஸில் இருந்துட்டு பண்ண முடியும். பெண்கள் அப்படின்னு சொன்னால் உடனே அதை வந்து செயல்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புவாங்க. அதுக்கும் பெண்கள் படித்து அதுக்கான பொருளாதார பின்புலத்தில் வர்றாங்க. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் உழைத்தாலும் நீங்கள் உங்களுடைய திறமையும் உங்களுடைய போராட்டமும் அந்த கட்சிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்களே சுவீகரித்து உங்களுக்கு பின்னணியில் இருப்பாங்க. ஸோ அதை வளர்த்து கொள்ள வேண்டியது தான் நம்முடைய கடமை. களம் நல்லா இருக்கு, ஆடுகளம் நல்லா இருக்கு, நம்ம விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அதற்கும் நாம் ரெடியாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வருகிறது. கவுன்சிலரு 50 விழுக்காடு நமக்கு இருக்கிறது. கவுன்சிலர் அப்படின்னா உடனேயே வந்து பெண்கள் நின்னா கூட ஆண்கள் தான் பேச இருக்க போகிறாங்க. டீலிங்கெல்லாம் அவர்கிட்ட தான் நம்ம பண்ண போகிறோம், குறையினாலும் பண்ண போகிறோம், எதுக்கு இந்த அம்மாவுக்கு போட்டுட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மாறிடுச்சு, மாறணும். நமக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க மக்கள், நமக்கு திறமை இருக்கிறதுனால தானே அதில் போய் தைரியமாக கேம்பெயின் பண்ணி நம்ம நிற்கிறோம் அந்த தேர்தலில். நம்ம சுயமாக முடிவெடுக்கணும். அப்படி அந்த இடத்துல எடுத்து மக்கள் பணி ஆற்றுனா மக்கள் உங்களை கொண்டு போய் உச்சாணியில் வைப்பாங்க. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. அந்த மக்களுக்கு சமூக பங்காற்றி நீங்கள் மக்களுக்காக செஞ்சீங்கன்னா அந்த மக்கள் உங்க பின்னாடி இருப்பாங்க, உங்களை தழுவி நிற்பாங்க. இதுதான் திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பணியை நம்ம செய்யணும். ஆக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேறுவோம். அரசியலில் சாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. நம்முடைய உரிமையை கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய திறமையை நிரூபித்தாலே போதும், நமக்கான வாய்ப்புகள் நம்முடைய வாயிற்கதவை வந்து தட்டும். நிறைவாக சொல்வது, இந்தியாவில் மிக அதிகாரமிக்க பதவியாக கருதப்படக்கூடிய பிரதமர் பதவிக்கு கடந்த 77 ஆண்டு கால இந்த வரலாற்றில் இந்திரா காந்தி அவர்கள் மட்டுமே இருந்திருக்கிறார். அந்த இடம் இன்னும் காலியாகவே இருக்கிறது. அந்த இடத்தை நோக்கி நாம் நகர்வோம் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.